ஆதாயம் இழப்பை ஈடு செய்யக்கூடிய வகையில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய முதல்வர் அவர்கள் பைசன் திரைப்படத்தை பார்த்துவிட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செய்வதில் கடந்த காலங்களிலே பின்பற்றப்பட வேண்டிய பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் இந்த நடப்பாண்டில் இல்லை. ராமதாஸ் அரசியல் செய்கிறார், எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறாங்க, நாங்கள் சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்கோம். விவசாயிகளுடைய எண்ண ஓட்டத்தை தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார். விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தண்ணீரில் மூழ்கி பயிர்கள் வீணா போயிருக்கு, ஒரு மிகப்பெரிய நட்டம். இன்னொரு பெரிய முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டார்கள். இந்த நெல் நனைஞ்சி முளைச்சி வீணா போயிடுத்துன்னா அந்த விவசாயிகளுடைய நிலைமை. இது ஒரு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை, வருவாயை உணர்வு பூர்வமாக அணுக வேண்டிய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள், எங்களுடைய அனுமானத்தின்படி நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். அரசாங்கம் இந்த கொள்முதலில் அக்கறை காட்டாமல் வெளி மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்வதற்காகவே.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் விவசாயியை சேர்ந்த நம்ம ரவீந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இளைய பாரத நேயர்களுக்கு உங்களோட முதல் காணொலி கொடுத்து மிக்க நன்றி சார். சார், இப்போது விவசாயி பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் டெல்டா மாவட்டத்தில் இப்போ எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். இவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்க விவசாயிகள் மத்தியில் நான் வந்து பைசன் திரைப்படம் பார்த்தேன், ஆஹா அற்புதமான திரைப்படம் அப்படின்னு ஒரு டைரக்டரை கூப்பிட்டு ஒரு முதலமைச்சராக இருந்து இதை செய்யலாமா, இந்த தருணத்தில் அதை செய்யலாமாங்கிறத கேள்வி எழுப்பப்படுது சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் உண்மையிலேயே பல தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்கிறது வழக்கம். ஆனால் உண்மையிலேயே இந்த உங்கள் நிறுவனத்துக்கு வந்து நான் உண்மையிலேயே வந்ததுக்கு காரணமே சுதந்திரமாக பேசணுங்கிறதுக்காக தான். தற்பொழுது தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கு. கடந்த 4 ஆண்டுகளமாக மழை பொழிவு சரியான நேரத்தில் இருந்ததால் மேட்டூர் நிரம்பிச்சு. நிரம்பினதால் குறிப்பிட்ட கால அளவில் ஜூன் மாதம் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டு அனைத்து பகுதியும் தண்ணீர் போனது. பொதுவாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாத காலத்தில் குறுவை பருவ சாகுபடி நடக்கும். அதனைத் தொடர்ந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் சம்பா சாகுபடி பருவம் நடக்கும். குறுவை பருவம் எப்பொழுதுமே அதிகபட்சம் ஒரு 3 லட்சம் ஏக்கர் அளவு தான் சாகுபடி செய்வாங்க. ஆனால் நடப்பாண்டில் 3,87,778 ஏக்கர் அளவுக்கு சாகுபடி பரப்பளவு கடந்த ஆண்டு இருந்தது. நடப்பாண்டு 6,08,767 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு. இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒப்பிடுகிற பொழுது 2,21,221 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு குறுவை பருவத்தில் மட்டும் அதிகமாயிருக்கு. இப்போ இந்த குறுவை பருவத்தில் ஜூன் மாதம் தண்ணி சரியாக கிடைக்காது எல்லாருக்கும். ஜூலை மாதம் கிடைக்காது. ஆகஸ்ட் மாதத்து, அதாவது ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் தண்ணி கிடைக்கிற போது அப்போ அந்த தண்ணியை பயன்படுத்தி குறுவை பயிரிடுறவங்க ஒரு 4 மாத ஒரு 120 நாட்கள் இடைவெளியில் காலம் செப்டம்பர் தாண்டி வரும். அது அக்டோபர் மாதம் அவங்க அறுவடைக்கு தயாராவாங்க. இப்போ அந்த அறுவடைக்கு தயாராக இருக்கிற காலகட்டத்தில் தான் வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கு. வடகிழக்கு பருவமழை எப்போதுமே அக்டோபர் மாதம் 20 தேதிக்கு பிறகு தான் துவங்கும். ஆனால் இந்த ஆண்டு 15ஆம் தேதியே துவங்கிடுது. இப்போ அறுவடை செய்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் கொண்டு போய் வைத்ததில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறுவை பருவத்தில் ஒரு 200 முதல் 500 ஏக்கர் அளவிற்கு அந்தந்த கிராமங்கள்லேயும் தண்ணீரில் மூழ்கி பயிர்கள் வீணாக போயிருக்கு. ஒரு மிகப்பெரிய நட்டம். இதில் விவசாயிகள் இதுபோல் நட்டம் அடையக்கூடிய காலகட்டங்களில் அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் யாரேனும் வந்து நம்மளுக்கு பார்க்க மாட்டாங்களா? ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா? நாங்கள் இருக்கோம், ஏதாவது நிவாரணம் தரோம், கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறோம் அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை கிடைக்காதா அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் விவசாயிகளுடைய எண்ண ஓட்டத்தை அறிந்து, கோரிக்கையை அறிந்து, அவர்கள் என்ன எதிர்பார்ப்பார்கள் என்பதை அறிந்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் உடனடியாக தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டு நேரடியாக சந்தித்தார். இது விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல். ஆனால் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அங்கே போகலை. ஆனால் அவர் துணை முதலமைச்சரை அனுப்பி வச்சார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்தாங்க. அவங்க வந்து தஞ்சாவூரில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில அந்த இதெல்லாம் பார்த்தாங்க. ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை, விவசாயிகள் யாரும் குறை சொல்லலை, விவசாயிகள் யாரும் கேள்வி கேட்கல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். அடுத்தது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதையே எந்த பிரச்சனையும் கிடையாது, இது விவசாயிகளுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, இந்த போன்ற நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செய்வதில் கடந்த காலங்களிலே பின்பற்றப்பட வேண்டிய பின்பற்றப்பட்ட நடைமுறைகள், திட்டமிடல்கள் இந்த நடப்பாண்டில் இல்லை. இது அரசு மிகப்பெரிய தோல்வி என்பதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். உடனே முதல்வர் சொல்கிறாங்க, எடப்பாடியார் அரசியல் செய்கிறார், அன்புமணி அரசியல் செய்கிறார், ராமதாஸ் அரசியல் செய்கிறார், எதிர்கட்சிகளும் அரசியல் செய்கிறாங்க, நாங்கள் சிறப்பாக தான் செயல்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு. விவசாயிகளுடைய எண்ண ஓட்டத்தை தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார். ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்ன பணியை செய்ய வேண்டுமோ அந்த பணியை திறம்பட சரிவர செய்திருக்கிறார். அவரை விவசாயிகள் சார்பாக நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவருக்கு முன்னதாக விவசாயிகளுக்கு ஆறுதல் சொல்லி ஆதாயம் இழப்பை ஈடு செய்யக்கூடிய வகையில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய முதல்வர் அவர்கள் பைசன் திரைப்படத்தை பார்த்துவிட்டு பைசன் திரைப்பட இயக்குனரை பாராட்டி அதற்கு அவர் வசனம்லாம் எழுதியிருக்கார். இது கலைஞர் காலத்திலும் இது போன்ற நிகழ்வுகள் உண்டு. கலைஞர் காலத்தில் இது போன்ற விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பேசப்போனால் அவர் மானாட மயிலாட நிகழ்ச்சிகள் தான் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அது அவருக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம். ஆனால் விவசாயிகளுடைய பிரச்சனை உணர்வுபூர்வமாக அணுக வேண்டிய பிரச்சனை. இப்போது பிரச்சனை என்ன அப்படின்னா, விவசாயிகள் யாரும் இருக்கப்பட்டவர்கள் கிடையாது. உடனே வங்கிகளை நாங்கள் 26,000 கோடி கடன் கொடுக்குறோம், 56,000 கோடி கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சொல்லலாம். ஆனால் விவசாயிகள் யாரும் நேரடியாக வங்கிக்கு போய் கடன் பணத்தை வாங்கி அந்த பணத்தை கொண்டு விவசாயம் செய்வது இல்லை. நடைமுறை என்னன்னா, ஏற்கனவே வாங்கிய கடனை கட்ட முடியாத சூழலில் ஒவ்வொரு ஆண்டும் வங்கிகளிலே, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களிலே ஒரு குறிப்பிட்ட அளவு கடன் உயரும். அந்த கடன் உயர்வைக்கு மட்டுமே ஒரு 5,000 ரூபாய் 6,000 ரூபாய்க்கு மட்டுமே இடுபொருட்களை மட்டும் வாங்கி கொண்டு விவசாயிகள் பயன்பட்டு வருகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் தேவையான நிதி ஆதாரத்தை அவர்கள் நகையை வச்சு வாங்குவாங்க, தண்டலுக்கு வாங்குவாங்க, வட்டிக்கு வாங்குவாங்க, கைமாத்தியார நண்பர்கள்ட்ட வாங்குவாங்க. இது போலலாம் இருக்குது. இதுதான் உண்மையானது. இப்போது குறுவை பருவத்தில் கிட்டத்தட்ட 2,21,227 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இது வேளாண் துறைக்கு தெரியும். வேளாண் துறை முழுமையாக கணக்கெடுத்து, வருவாய்த்துறை கணக்கெடுத்து அவர்கள் பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும். வேளாண் துறை முழுமையாக கணக்கெடுத்து அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இப்போ வேளாண் துறையும் வருவாய்த்துறையும் கணக்கெடுத்து கொடுத்த பிறகு 120 நாட்கள் இடைவெளியில் உணவுத்துறை இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து செயல்பட வேண்டுமா வேண்டாமா? செயல்படலை. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 42 லட்சம் மெட்ரிக் டன்னை கொள்முதல் செய்துவிட்டோம். இது வந்து திடீர்னு இந்த வருஷம் வந்து அதிகப்படியான விளைச்சல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது முழு பூசணிக்காயை முற்றிலுமாக மறைக்கக்கூடிய செயல். ஒரு நெல் கொள்முதல் பருவங்கிறது கடந்த காலங்களில் 1 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை கொள்முதல் பருவம். 1/10லேருந்து 31/8 வரையும் தான் கொள்முதல் பருவம். ஆனால் கடந்த ஆண்டு மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று தமிழக அரசு 1/9 முதல் 31/8 வரை கொள்முதல் பருவத்தை கொண்டு வந்தாங்க. அப்போது 1/9 முதல் கடந்த 31/8 கடந்த 24-25 ஆண்டுக்கான கொள்முதல் பருவம் முடிந்து போய்விட்டது. அதற்கு 42 லட்சம் கொள்முதல் செய்தது உண்மை, மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். ஆக அந்த கொள்முதல் பருவம் முடிந்த பிறகு 1/9 25-26 ஆண்டுக்கான கொள்முதல் துவங்குகிற பொழுது இந்த கொள்முதலை எதிர்வரும் ஆண்டுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் திறம்பட திட்டமிட்டு செயல்பட வேண்டுமா வேண்டாமா?
நிச்சயமா.
அதான் சார் அரசோட கடமையே.
இப்போது ஆமாம், இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கூடுதலான சாகுபடி பரப்பளவு வந்ததால் நாங்கள் நிறையா கொள்முதல் பண்ணிட்டோம்னு கடந்த கொள்முதல் பருவத்தில் கொள்முதல் செய்த கணக்கையும் இதில் சேர்த்து சொல்கிறீங்க. இது வந்து விவசாயிகளை முட்டாளாக்கக்கூடிய செயல். இது கடந்த ஆண்டு 1/31/8 கொள்முதல் பருவம் முடிந்து போய்விட்டது. அது 24-25க்கு. இப்போ 25-26க்கு 1/9 துவக்கம். இப்போது வழக்கமாக அதிகபட்சமாக டெல்டா பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடியில் 7 லட்சம் மெட்ரிக் டன் தான் உற்பத்தி ஆகும். ஆனால் நடப்பாண்டு 13 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி ஆகியிருக்கு. இந்த 6,08,000 ஏக்கரில் நீங்கள் இந்த 120 நாள் கால இடைவெளியில் எவ்வளவு கிராமங்களில் எவ்வளவு சாகுபடி பரப்பளவு கூடியிருக்கு, எவ்வளவு உற்பத்தி ஆகும், எவ்வளவு மகசூல் கிடைக்கும், இதில் நம்ம என்ன செய்யணும், எவ்வளவு நேரடி நெல் கொள்முதல்களை திறக்கணும், அதற்கான தளவாட சாமான்கள் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் திட்டமிடல் இருக்கணும். அதனால தான் உருவாக்கப்பட்டது Tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழகம், தனி அமைப்பாக சுதந்திரமாக செயல்படக்கூடியது. அந்த வகையில் தான் கடந்த காலங்களில் செயல்பட்டது. இப்போது இன்னொரு பெரிய முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, விவசாயிகளிடமிருந்து Tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழகம் கொள்முதல் செய்யக்கூடிய நெல்லை அரவை செய்வதற்கு 200 நவீன அரிசி ஆலைகளை மட்டுமே அவர்கள் ஒப்பந்தம் செய்து கைவசம் வைத்துக் கொண்டார்கள். மீதியெல்லாம் என்ன செய்வாங்க, நாங்கள் மட்டுமே முழுசாக நெல்லை வாங்க முடியாது, வியாபாரிகள் நீங்களும் விவசாயிகள்கிட்ட வாங்குங்கன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் நடந்தது. அதனால் விவசாயிகளிடத்திலே வியாபாரிகள் போட்டி போட்டு வாங்கி கொண்டு தனக்கான தேவையையும் தனக்கான வருவாய் விற்பனைக்கும் நெல்லை வாங்கிட்டு போவாங்க. அதுபோக விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் செய்வாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுது, 200 நவீன அரிசி ஆலைகள் கைவசம், அரசாங்கத்துடைய கைவசம் ஒப்பந்தம் செய்த நிலையில் இவங்க கூடுதலாக கிட்டத்தட்ட கூடுதலாக சேர்த்து 772 நவீன அரிசி ஆலைகளை ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போது வியாபாரிகள் தனியாக விவசாயிகளை வாங்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுது. இப்போ இதனுடைய திறன் என்ன அப்படின்னா, நாளொன்றுக்கு 12 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை அரவை செய்யக்கூடிய திறமை அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆக நீங்கள் இந்த குறுவையில் 1825 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்து நெல்லை கொள்முதல் செய்த வகையில் நீங்கள் திட்டமிட்டு சங்கிலித்தொடர் நடவடிக்கையில் செயல்பட்டு இருந்தால் விவசாயிகளுடைய நெல் தேக்கம் ஏற்பட்டிருக்காது, மழையில் நனைந்திருக்காது, நனைந்த நெல் முளைத்திருக்காது, அரசுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்காது, எதிர்க்கட்சி தலைவரை வந்து குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது, அரசியல் கட்சிகள் உங்களை குறை சொல்லக்கூடிய அவசியம் ஏற்பட்டிருக்காது, விவசாயிகளும் புலம்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது.
கடந்த காலங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பிடித்தம் செய்த நெல்லை தைத்து அதை அட்டி போட்டு அடுக்கி திருப்பி மறுநாளே அதை லாரியில் ஏற்றி எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்ப்பாங்க. அதற்கு வந்து திறந்த வெளி கிடங்குகள் தற்காலிகமாக திறக்கப்பட்ட அனுமதி உண்டு. அப்படி தான் திறக்கிறது வழக்கம். அப்படி திறக்கும் போது அந்த திறந்த வெளி கிடங்குகள் கீழே வந்து கல் அமைப்பாங்க, மேலே கட்டைகள் அடைப்பாங்க. அது மேலே பாதுகாப்பாக ஒரு பூமிக்கும் 1.5 அடி உயரத்தில் அதுபோல் படுக்கைகள் அமைத்து அது மேலே நெல் அடுக்குகிற பொழுது தண்ணி ஓடினாலும் பாதிப்பு இருக்காது. மழை நேரத்தில் பனி நேரத்தில் தார்பாய் போட்டு மூடிடுவாங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. பனி இல்லாத போதும் மழை இல்லாத போதும் திறந்த வெளி அந்த தார்பாய்களை விலக்கிட்டு நெல் காயும், பாதுகாப்பாக இருந்தது. அந்த நெல் அதிகபட்சம் 20 நாள் முதல் 40 நாட்கள் மட்டுமே அந்த தற்காலிக கிடங்குகளில் திறந்த வெளி இருப்பது வழக்கம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திறந்த வெளி கிடங்குகள் திறக்கப்பட மாட்டாது, நிரந்தரமான கிடங்குகளில் தான் வைக்கப்படும் அப்படின்னாங்க. சரி, நிரந்தர கிடங்குகள் இருக்கா? இருக்கு. எவ்வளவு இருக்கு? 7 லட்சம் மெட்ரிக் டன் மட்டுமே சேமிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. அப்போ கூடுதல் வந்தால் என்ன பண்ணுவீங்க? வைக்க இடம் இல்லை, புதுசாக கட்ட உத்தரவு போட்டிருக்கோம், நிதி ஒதுக்கிறோம். அது எப்போ கட்டுறது, எப்போ முடிக்கிறது, எப்போ கொண்டு அதை வைக்கிறது? அது வரையும் நமக்கு கால சூழல் இருக்குமா? மழை இல்லாமல் இருக்குமா? சரி, நீங்கள் திறந்த வெளி கிடங்குக்கு ஏன் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லணும்னா, நமக்கு ஒரு ஆண்டுக்கு தேவையான பொது விநியோக திட்டத்திற்கு தேவையான அரிசியினுடைய அளவு 40 லட்சம் மெட்ரிக் டன். இதற்கு தேவையான நெல் 60 லட்சம் மெட்ரிக் டன். இந்த 60 லட்சம் மெட்ரிக் டன் நெல் இருந்தால் ஒரு மாதத்திற்கு 3,30,000 மெட்ரிக் டன் தேவையான அரிசியை மாதந்தோறும் படிப்படிப்படியாக அரவை செய்கிற பொழுது ஒவ்வொரு திறந்தவெளி கிடங்கிலிருந்தும் இயக்கம் செய்து அரவை ஆலைகளை கொண்டு சேர்க்கப்படும். அப்போ 20 நாட்கள் முதல் 40 நாட்களுக்குள்ளாக திறந்தவெளி கிடங்குகளில் இருக்கக்கூடிய நெல் அனைத்தும் அரவைக்கு போகிற பொழுது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பிடித்தம் செய்யக்கூடிய நெல் நாளொன்றுக்கு 1000 சிப்பங்கள் பிடிப்பாங்க. இந்த 1000 சிப்பம் மறுநாள் திறந்தவெளி கிடங்குக்கு போயிடும். இது காலியான உடனே அடுத்து விவசாயிகள் நெல்லை பிடிப்பாங்க. ஆக இது சங்கிலித்தொடர் நடவடிக்கை. இந்த அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து திறந்தவெளி கிடங்குக்கு கொண்டு போகக்கூடிய அந்த தொடரை அறுத்து நிரந்தரமான கிடங்குகளில் தான் கொண்டு செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படுகிற பொழுது ஒரு 4-5 நாட்கள் தேக்கம் ஏற்பட்ட காரணத்தினால் விவசாயிகளுடைய நெல்லை உரிய நேரத்தில் பிடித்தம் செய்ய முடியவில்லை. இது அரசாங்கத்தினுடைய திட்டமிடாத செயல்பாடு, இது தவறான கொள்கை முடிவு. அதுபோல அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய விவசாயியாக இருந்தாலும் ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் வச்சிருக்காருன்னா அவற்றை நேரடியாக நடமாடும் கொள்முதல் நிலையங்கள் செயல்படுத்தினாங்க. அதையும் நாங்கள் செய்யக்கூடாது என உத்தரவு போட்டாங்க.
நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இங்கே தான் வரணும்னு. ஒரு 10 ஏக்கர் விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயி நெல்லை அறுவடை பண்ணி இங்கே கிடங்கி அந்த கொள்முதல் நிலையத்தை கொண்டு வந்து இதை கொட்டி இவர் ஒட்டு மொத்தமாக ஒரு நாளைக்கு 1000 சிப்பம் தான் எடுக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 5000 சிப்பம் இவர்கிட்ட இருந்ததுன்னா 5 நாள் இவரது மட்டுமே போட்டாகணும். அப்போ மற்ற சிறு விவசாயிகள் நிலைமை என்ன? இப்போ எவ்வளவு நெல் இருக்குது? அப்போ நடமாடும் கொள்முதல் நிலையம் இருக்கிற பொழுது பெரிய விவசாயிகளுடைய நெல்லை அவங்க தனி வழியாக கொண்டு போவாங்க. அதுக்கும் நேரடி நெல் கொள்முதல் சம்பந்தம் கிடையாது. சிறு விவசாயிகள் உரிய காலத்தில் தாமதம் இல்லாமல் நெல்லை கொள்முதல் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தது. இந்த 2 திறந்தவெளி கிடங்குகள் அமைப்பது, நடமாடும் கொள்முதல் நிலையம் அமைப்பது இரண்டையும் கொள்கை ரீதியாக அரசாங்கம் கைவிட்ட காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். ஒன்று, இப்போ நெல் முளைச்சிருத்து, விவசாயிகள் வந்து ஒரு 3 மாத காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து நெல்லை உற்பத்தி செய்து வாங்கிய கடனை அடைப்பதற்கு உரிய காலத்தில் கொள்முதல் செய்தால் ஒரு வார காலத்திற்குள் பணம் வந்தவுடன் கடனை அடைத்து கிடைக்கக்கூடிய உபரி வருவாயை கொண்டுதான் அடுத்த சம்பா பருவத்தை சாகுபடி செய்ய வேண்டும். சம்பா பருவத்தினுடைய அறுவடை காலம் வரை தன்னுடைய குடும்பத்தை செயல்படுத்தி செலவு செய்து நடத்த வேண்டும். அவர் மிகப்பெரிய பணிச்சுமை, நிதி ஆதார தேவை இருக்கிற பொழுது இந்த நெல் நனைஞ்சி முளைச்சி வீணாக போயிடுத்துன்னா அந்த விவசாயிகளுடைய நிலைமை என்ன? இது ஒரு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை, வருவாயை உணர்வு பூர்வமாக அணுக வேண்டிய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை குற்றம் சாட்டி அரசியல் லாவணி பாடுவது ஏற்புடையதா? சரி, நீங்கள் 10.5 லட்சம் மெட்ரிக் டன் நாங்கள் கொள்முதல் செய்துட்டோம், இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. மாண்புமிகு Tamilnadu துணை முதலமைச்சர் சொல்கிறார். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் சொல்கிறார் 8.5 லட்சம் மெட்ரிக் டன் தான் நாங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கோங்கிறார். வருவாய்த்துறை அமைச்சர் சொல்கிறாரு 8.5 லட்சம் மெட்ரிக் டன் தான் சொல்கிறார். ஒரு துறைக்கு ஒரு அதிகாரி தான் இருப்பார், ஒரு தரவுகளை தான் சொல்லலாம். ஆக ஒவ்வொரும் தனித்தனி தரவுகளை சொல்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய இணக்கமும் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் தரவுகள் பரிமாற்றமும் எந்த அளவில் இருக்கிறது என்பதை வெட்டி வெளிச்சமாக தெரிகிறது. அதிகாரி சொல்றதா நீங்கள் பேசணும். ஆனால் துணை முதலமைச்சர் ஒன்று சொல்கிறாரு, உணவுத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, சட்டமன்றத்தில் பேசுகிற பொழுது ஒரு கொள்முதல் நிலையத்தில் நாங்கள் 2000 மூட்டை பிடிக்கிறோங்கிறார். அதற்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது லேபர் ஆர்கனைசேஷன், உலக தொழிலாளர்கள் அமைப்பு என்ன சொல்லுது? வேலை பளுவை கொடுக்கக்கூடாதுங்கிறதால தான் நீங்கள் 62 கிலோ மூட்டையை தூக்க முடியாது, தூக்கக்கூடாதுங்கிறதால தான் ஒரு சிப்பமாக கொண்டு வராங்க. 40 கிலோ 580 கிலோகிராம், இதுதான் அளவுகோல். 41 கூட நீங்கள் பிடிக்கக்கூடாது. இதுதான் தொழிலாளர்களுக்கான ILO கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதல். அப்போ 1000 சிப்பங்கள் தான் பிடிக்க முடியும். அந்த 1000 சிப்பங்களை தைக்கணும், அதை சரி பண்ணணும், அதை திருப்பி ஒரு அட்டியில் போட்டு அடுக்கணும், அதற்கு நம்பர் போடணும், சாக்குகளில் அடுக்கணும், திருப்பி அதை வேறு லாரியில் ஏற்றி இயக்கம் செஞ்சு கிடங்குக்கு கொண்டு போகணும். இவ்வளவு வேலைகளை ஒரு 10 பேர் செய்கிற பொழுது ஒரு நாள் அவங்களுக்கு தேவை. அப்போ 1000 சிப்பங்கள் எடுக்கிற பொழுது நீங்கள் கூடுதலாக நாங்கள் இன்னொரு 1000 2000 பிடிச்சேன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? களத்தில் அந்த மாதிரிலாம் நிகழ்வு கிடையாது. ஆனால் இவங்க செய்தது என்ன பண்ணாங்க, இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒன்று செயல்படுது, ரெண்டாவது கொள்முதல் நிலையத்தை உருவாக்கி அங்கே 1000 பிடிச்சாங்க. அப்போ நீங்கள் ஒரே கொள்முதல் நிலையத்தில் 2000 பிடிக்கல, இன்னொரு கொள்முதல் நிலையத்தை உருவாக்கி தான் பிடிச்சிருக்கீங்க. அது காலங்கடந்து செஞ்சுருக்கீங்க. நீங்கள் காலத்தை இது போன்ற நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்தால் விவசாயியுடைய நெல்மணிகள் மழையில் நடந்திருக்காது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இந்த கொள்முதல் இயக்கத்தில் எங்கே ஒரு தடை ஏற்பட்டாலும் உடனே அது விவசாயிகள் தான் பாதிக்கும், அரசாங்கத்துக்கு அவப்பெயர் ஏற்படும். இதில் இன்னொரு மிகப்பெரிய பூதாகரமான விஷயம் என்ன அப்படின்னா, 42 லட்சம் மெட்ரிக் டன் இவங்க கொள்முதல் செய்துட்டோம்னு சொல்கிறாங்க கடந்த பருவத்துக்கு. ஆனால் 2020 22 23 43 லட்சம் மெட்ரிக் டன்னில் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோம், இலக்கு எட்டியிருக்கோம். அதிமுக ஆட்சி காலத்தில் 55 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கோம். அப்போது நமக்கு ஒரு ஆண்டுக்கு தேவையான பொது விநியோகத்துக்கு தேவையான அரிசியினுடைய அளவுகோல் கணக்கெடுக்கிற பொழுது 60 லட்சம் மெட்ரிக் டன் நெல் இருந்தால் போதுமான நிலையில் 42 லட்சம் மெட்ரிக் டன் இருக்கிற பொழுது பற்றாக்குறை இருக்கிறது. அதை ஈடுகட்டுவதற்கு விவசாயிகளிடத்தில் கூடுதல் கொள்முதல் செய்ய வேண்டுமா வேண்டாமா? ஆனால் நடப்பாண்டு எங்களுடைய அனுமானத்தின்படி நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம், அரசாங்கம் இந்த கொள்முதலில் அக்கறை காட்டாமல் தேவையான அரிசியை வெளி மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்வதற்காகவே இந்த கொள்முதலை அவர்கள் அலட்சியப்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இதுபோல 20 லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை இவர்கள் ஆந்திரா மாநிலத்திலிருந்து வாங்கியிருக்கிறார்கள். அப்போது உள்நாட்டு உற்பத்தியை ஊக்கப்படுத்தி 42 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து இருக்கிறோம் என்கிற மார்த்தட்டுகிற மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கூடுதலாக ஊக்கப்படுத்தி உற்பத்தியை அதிகப்படுத்தி உள்நாட்டு விவசாயிகளுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில், வருவாயை உறுதி செய்யக்கூடிய வகையில் செயல்படுவதற்கு மாறாக அண்டை மாநிலங்களிலிருந்து அரிசியை வாங்குவது விவசாயிகளை எவ்விதத்தில் காப்பாற்றும்?
ஒன்று. ரெண்டாவது, இப்போ மழையில் நனைஞ்சிருத்து, நனைஞ்ச நெல் முளைச்சிருத்து. இதை நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்டு 17% 22% நாங்கள் உத்தரவு வாங்கி பிடிக்கிறோங்கிறீங்க. மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி மத்திய அரசாங்கம் இங்கே வந்து அவங்க பார்வையிட்டு இன்றைக்கி மூணாவது நாள் பார்க்குறாங்க. பார்வையிட்டு இவங்க போய் மத்திய உணவு அதிகாரிகிட்ட பேசி அவர் ஒப்புதல் கொடுத்து அவர் ஒப்புதல் அனுமதி கிடைத்த பிறகு இது சாத்தியமா என்பது பார்க்கணும். கடந்த ஆண்டு இதே போல் அவங்க வந்து பார்த்தபொழுது அவங்களுக்கு எந்தவித உத்தரவும் கொடுக்கவில்லை. இந்த ஆண்டு அவர்கள் உத்தரவு கொடுத்தாலும் அது விவசாயிகளுக்கு பலனளிக்கப் போவதில்லை.
எதனால சார்?
நீங்கள் விவசாயிகள் ஏற்கனவே முளைச்சி போச்சு.
ஆமாம். ம்.
இப்போ மழை இல்லை. இப்போ 6ஆம் தேதி வரை மழை இல்லைங்கிற ஒரு மன நிம்மதி இருக்குது. காரணம், இந்த மொந்தன் புயல் வந்து கொஞ்சம் வெளியில் ஆந்திரா பக்கம் போனதால் இங்கே வறண்ட வானிலை இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய காற்றெல்லாம் அதை இழுக்கும், வறண்ட வானிலை நிலவும், மழைக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ 6ஆம் தேதிக்கு பிறகு தான் கிழக்கு திசை காற்று வீசுகிற பொழுது மழைக்கான வாய்ப்பு உருவாகும். அது குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் இடைவெளி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானால்தான், தாழ்வு உருவானால்தான் மழைக்கான வாய்ப்பு. அதுவரை விவசாயிகள் மகிழ்ச்சியோடு மழை இல்லைங்கிற சிந்தனையில் செயல்படலாம். ஆனால் அதற்குள்ளாக இந்த நெல்மணிகள்லாம் வீணாக போயிடுது. எங்களுடைய வாதம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே 772 அரவை ஆலைகளை ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. அவங்கவங்களுக்கும் கொடுக்கறதுக்கான இண்டன் போட்டு அளவுகோல் போட்டு கொடுக்குறீங்க. லாரியில் அனுப்புறீங்க. இந்த லாரியில் அனுப்புறதை விட ரயிலில் அனுப்புறது செலவு குறைவு, கால அவகாசம் மிச்சப்படும். இப்போ ரயில்வே அதிகாரிகள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு நெல்லை நீங்கள் எங்கள் வேகனில் அனுப்புனா எங்களுக்கு லாபம், நீங்கள் அனுப்ப மாட்டேங்கிறீங்களே, எங்களுக்கு வேகன் கொடுங்க, நாங்கள் நெல் வேகன் தரோம், நீங்கள் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கல. லாரிக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. லாரியில் 40 லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னா 38 லட்சம் ரூபாய் வேகனில் அனுப்புறது செலவாகும். குறுகிய காலத்தில் சீக்கிரம் போய் சேரும், தடை இல்லாமல் அரிசி ஆலைகளுக்கு போகும். ஆக இது எல்லாம் கடந்த கால செயல்பாடுகள் இருந்தும் இந்த ஆட்சியாளர்கள் அதை பின்பற்றாமல் தற்பொழுது இருக்கக்கூடிய எதிர்கால ஆதாயத்திற்காக முழுமையான நெல்லை கொள்முதல் செய்யாமல் விவசாயிகளை வீணாக்கி விட்டார்கள், நட்டைமுறை செய்து விட்டார்கள். ஆனால் பேசும்போது முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து விவசாயிகளுக்கான ஆட்சி, விவசாயிகள் யாரும் குறை சொல்லலைங்கிறார். விவசாயிகள் குறை சொல்வதை எந்த தொலைக்காட்சியும் காட்டுவது கிடையாது. அதை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளையுமே ஒரு சில தொலைக்காட்சிகள் சொல்கிறாங்க, அதுவும் இரட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஆனால் உங்களை போன்றவர்கள் உண்மையாக சொல்வதால் நாங்களும் துணிந்து வந்து இந்த சம்பவங்களை உங்களுக்கு சொல்லுகிறோம். இந்த உண்மையை உணர்ந்தாவது அரசாங்கம் தொலைநோக்கு பார்வையோடு எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.